அன்பானவர்களே, கோச்சிக்காதீங்க. என்னை பேச விட்டீங்கன்னு வைங்களேன், விடாமல் ஒம்பது வருஷத்துக்கு பேசின்னு இருப்பேன். பேசுறதுக்கு என் வியாதிங்க. சரி விட்டுருங்க. இந்த துண்டு போட்டவங்க இருக்காங்க பாருங்கள், துண்டு தோள் மேலே துண்டு, வெள்ளை துண்டு, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, ரெண்டு ரகம் இருக்கானுங்க அவனுங்களில். ப்ரோ புரோக்கர் இருக்கிறான் பாருங்க, இந்த ஊரில் தான், வேறு ஊர்லலாம் கிடையாது. வேறு ஃபாரினில் கூட தான் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, நிறைய நாடுகளில் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை துண்டு போட்டுக்கிட்டு ரெண்டு பாவ செயல்கள் பண்ணுறவனுங்க இருக்கானுங்க இங்கே. யார் தெரியுமா? ஒன்று அரசியல்வாதி, இன்னொன்று இந்த லேண்டு எல்லாம் புரோக்கர் புரோக்கர் பசங்க, திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க. ஆமாம், ஏரி குளம் மீன் வாழற இடத்தெல்லாம் மடக்கி போட்டு விற்றுருவான். ஆமாம், அது இந்த தாசில்தார், அவன் இவன், போலீஸு கீலீஸு, கலெக்டரு கலெக்டரு, ஆமாம், கட்ட பஞ்சாயத்து கிட்ட பஞ்சாயத்து, எல்லா திருட்டு பசங்களும் ஒன்றா சேர்ந்து ஏழை மக்களை அப்படியே ஏமாற்றி எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு தின்னு தேசத்தை, ஆமாம், கூவத்தை தூர் வாரம்னு சொல்லி இன்ன வரைக்கும் அள்ளின்னு இருக்கிறார் பாருங்க க கருணாநிதி குடும்பத்தார். தூர் அன்னைக்கு அன்றே அன்று தொடங்கியது இன்று வரைக்கும் கூவம் தூர் வாரப்படவில்லை. ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வாங்கின துட்டெல்லாம் நல்லா ஏப்பம் விட்டாங்க. சரி, அதை விட்டுரு. இந்த துண்டு போட்டவனெல்லாம் துக்குடா பசங்களாக ஆகி விட்டாங்க. கடவுளை நம்ம யாரும் பார்த்தது இல்லை, அதற்காக கடவுள் இல்லை என்று ஆகிவிடாது தம்பி. ஆமாம், இப்போ நாம் ஒருத்தருக்கு துரோகத்தை செஞ்சுட்டு சாமிகிட்ட போய், அதாவது கண்ணு இல்லாத, அந்த காது கேட்காத, அந்த உயிர் இல்லாத, அந்த கல் சிலை இருக்குதுல்ல, அந்த ஃபோட்டோ இருக்குதுல்ல, அதுக்கிட்ட போய் நான் ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு அப்படின்னா, அதே செவிடு காது இல்லாத கற்பூரத்தை கொளுத்தினாங்க அவன் எங்கே போய் திருடினாலும் அவன் காப்பாற்றப்படுறான் இந்த பைத்தியக்காரன் நினச்சிக்கிறான், முட்டா பையன். சரி விடு. ஆமாம், ஆமாம், நம்ம எல்லோருக்கும் ஒரு பழமொழி ரொம்ப நல்லா தெரியும். ஆமாம், சண்டைக்காரன் என்ன, அந்த சாட்சிக்காரன் காலில் உழறது விட சண்டைக்காரன் காலில் உழறது சிறப்புன்னு சொல்லுவாங்க, ரைட்டா? ஆனால் இங்கே எவனும் அதை செய்ய மாட்டான். அதனால் இங்கே பாருங்கள், இந்த பாவ மன்னிப்பு கேட்பது உண்மையா அப்படின்னா, அந்த பா பாதியார் காதலில் போய் சிலர் வந்து, ஆண்டவரே நான் காலங்காத்தால் தான் ஒருத்தையை கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ச அந்த பாதிரியார் காதில் போய் சொல்லிட்டு கிடப்பான். அது அப்படியே அந்த பாதிரியார் சரி மன்னிச்சார் ஆண்டவர், அதை ஏற்றுக்கினார். யார்? ஜீசஸ் ஏற்றுக்கினாராம். ஜீசஸ் ஜீசஸ் பிதாவை யாரோ ஒருத்தர் ஏற்றுக்கினார் அப்படின்ட்டு போயிடுவான். திருப்பியும் போய் மறுநாளே இன்னொருத்தி போய் கெடுப்பான், இன்னொருத்தி போய் கற்பழிப்பான். பாவ மன்னிப்பு கேட்டானா அவன் பாவம் தீர்ந்து விட்டதாமா. அவன் அந்த ஜெயிலில் வந்து கைதி தண்டனை பெற்று விடுதலை வந்ததுக்கப்புறம் அவன் மேலே கேஸ் இல்லை, அவன் திருந்திட்டான், அவன் ரொம்ப நல்லவன் ஆகிட்டான். அதுக்கப்புறம் தான் அவன் திருடவே ஆரம்பிப்பான். சரி, அதை விடுங்க. இப்படிலாம் வந்து இன்னொருத்தருவிடம் பரிகாரம் கேட்பதை போன்ற மடத்தனம் உலகில் வேறு எதுவும் இல்லை. நம் துரோகத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கோ அவருக்கோ பரிகாரம் செய்கிறானே திருந்தி. இப்போ நான் இருக்கிறேங்க, உன் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டேன், உன் பொண்ணை கெடுத்துட்டேன், உன் பிள்ளைய கெடுத்துட்டேன், திருந்தி ஐயோ இந்த குடும்பத்தை நான் நாசம் பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தின் மீது பரிவு கண் பரிவு கொண்டு அந்த குடும்பத்துக்காக வந்து சர்வீஸ் பண்ணுறது, உழைக்கிறது, சம்பாரித்து கொடுக்கறது, அந்த மாதிரி நான் செய்யும்போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், என்னால் பாதிக்கப்பட்ட குடும்பம் அந்த இழப்பில் என்னை எப்படி திரும்ப பார்க்கும்? கடவுளாய் பார்க்கும்.
எப்படி பார்க்கும்? கடவுளை பார்க்க. அதுதாங்க கடவுள். பாவம் ஒருத்தனுக்கு துரோகம் பண்ணிட்டு சாமி கிட்ட போய் கேட்குற தரித்திரம் பிடிச்சவனை, உன்னால் பாதிக்கப்பட்டானே அந்த குடும்பத்துக்கு போ, சர்வீஸ் பண்ணு, ம், உபகாரம் செய்கிறானே அவனை, அந்த நபரை பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தார் கடவுளாய் வந்து காப்பாற்றி விட்டீர்கள் என்பார்கள். ம், பார்த்திருப்பீர்கள் என்ன, சரிங்களா? கடவுள் இருக்கிறான்ப்பா மனித உருவத்தில்.